ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசியின் ஹெலிகாப்டர் விபத்தில் இருந்து உயிர் மீண்டு வருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று அந்த நாட்டு அரசு தொலைக்காட்சி தெரிவித்துள்ளது. ஈரானிய அதிகாரியை மேற்கோள் காட்டி குறித்த விபத்தில் ஹெலிகாப்டர் முற்றிலும் எரிந்துவிட்டது என்றும் ராய்டர்ஸ் செய்தி வெளியிட்டுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளான நிலையில் கண்டுபிடிக்கப்பட்டதாக ஈரானிய ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. எனினும் ஜனாதிபதியும் அவரது சகாக்களும் உயிர் பிழைத்தார்களா இல்லையா என்பது குறித்த தகவலை அவர்கள் வெளியிடவில்லை. ஆனால் அங்கு நிலைமை சரியில்லை என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. எனினும் அவர் உயிரிழந்ததாக ஈரானின் எதிரி நாடான இஸ்ரேல் தெரிவித்துள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி உள்ளிட்டவர்கள் பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளாகியுள்ள நிலையில் தற்போது முழு சர்வதேச நாடுகளின் பார்வையும் ஈரான் பக்கம் திரும்பியுள்ளது. ஈரான் ஜனாதிபதி இப்ராஹிம் ரைசி, ஈரான் வெளியுறவு அமைச்சர் ஹொசைன் அமிர்துல்லாஹியன், கிழக்கு அஜர்பைஜான் ஆளுநர் மாலேக் ரக்மதி, கிழக்கு அசர்பைஜானுக்கான ஈரானிய ஜனாதிபதியின் பிரதிநிதி அயத்துல்லா முகமது அலி அலே ஹசீம் ஆகியோர் இந்த விபத்தில் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அவர்களின் நிலை குறித்த எந்தவித தகவல்களும் இதுவரை வெளியாகவில்லை. இந்த நிலையில் ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதாக சந்தேகிக்கப்படும் துருக்கி ஆளில்லா விமானத்தால் கண்டுபிடிக்கப்பட்ட பகுதியை நோக்கி மீட்புக் குழுவினர் நகர்வதாக ஈரானிய செஞ்சிலுவை சங்கம் தெரிவித்துள்ளது. மோப்ப நாய்கள் உட்பட 73 குழுக்கள் இந்த முயற்சியில் ஈடுபட்டுள்ளன. ஆனால் வானிலை கடினமாக இருப்பதாகவும் இதனால் கடும் சிரமங்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. துருக்கிய ஆளில்லா விமானத்தால் கண்டறியப்பட்ட விபத்து இடம்பெற்றதாக கூறப்படும் இடம் தவில் என்ற கிராமத்துக்கு அருகில் உள்ள தப்ரிஸ் நகரத்திலிருந்து 100 கிலோமீட்டர் தொலைவில் இருப்பதாக உள்ளூர் தகவல்கள் தெரிவிக்கின்றன. மீட்பு குழுவினர் தற்போது அந்த பகுதிக்கு வர முயற்சி செய்து வருவதாக அல் ஜசீராவின் செய்தியாளர் ரசூல் சேடார் தெரிவித்துள்ளார். மீட்பு குழுக்கள் எவராலும் ஹெலிகாப்டரை அடைய முடியவில்லை எனவும் குறிப்பிட்டுள்ளார். மேலும் ஜனாதிபதி, வெளியுறவு அமைச்சர் மற்றும் ஹெலிகாப்டர்களில் இருந்த மற்ற நபர்கள் உயிருடன் இருக்கிறார்களா இல்லையா என்பதை கூற முடியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இதனிடையே மேகமூட்டம், மூடுபனி மற்றும் குறைந்த வெப்பநிலை ஆகியவை ஈரானிய ஜனாதிபதி பயணித்த ஹெலிகாப்டர் விபத்துக்குள்ளானதற்கு பங்களித்திருக்க வேண்டும் என்று விமான நிபுணரும் முன்னாள் ஹெலிகாப்டர் விமானியுமான பால் ஃபீவர் கூறியுள்ளார்.